நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குரிய பிஜமந்திரம், சித்தப்பெருமக்கள் ஆலயங்கள், பைரவர் ஆலயம், மரம் என்ன, பறவை, விலங்கு, குறியீடுகள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் ஒரு புதன் நட்சத்திரம், புதன் அம்சம் பெற்றது. சரிங்களா? கேட்டை நட்சத்திரத்துடைய பிஜ மந்திரம் ஜிம். ஜிம்முங்கிற பிஜ மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம், எழுதலாம், படிக்கலாம், பாடலாம். பிஜ மந்திரம் என்னங்க? எப்படி நம்ம ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம நட்சத்திரத்துக்குரிய பிஜ மந்திரத்தை நாம் எழுதிவிட்டு சொல்லிவிட்டு ஆரம்பிக்கிற எந்த வேலையாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம சித்த பெருமக்கள் நம்மளுக்காக வகுத்து கொடுத்தது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒரு பிஜ மந்திரம் உண்டு. ஆம், அப்படி ஆகட்டும்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி பம் கம் கம் கணபதியே நமக, பம் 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 அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா பணம் வரும். யாரெல்லாம் ஒருத்தவங்க இந்த யோனி முத்திரை முத்திரை இப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம், இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு பம் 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 சொல்கிறாங்களோ பிஜ மந்திரம், நிச்சயமாக அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உண்டு. அதேமாதிரி நம்மளுடைய பிஜ மந்திரம் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஜெம். இந்த பிஜ மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் அதை எழுதிட்டு மற்ற வேலையில் ஆரம்பிங்க. நீங்கள் தொழில் செய்கிறதா இருந்தீங்கன்னா டெய்லி வர சொல்ல எழுதுறப்ப நம்ம நோட்டை வச்சுருப்போம் இல்லைங்களா, டே ஷீட்னு சொல்லுவோம், இல்லாட்டி அக்கௌண்ட்ஸ் நோட் இருக்கும். அதில் பிள்ளையார் சொல்லி போட்டு நீங்கள் ஜெம்முன்னு எழுதிட்டு நற்பவின்னு எழுதிட்டு ஆரம்பிச்சிங்கனாலே அது நல்ல காரியங்களாக இருக்கும் அனைத்துமே. அடுத்தது நம்மளுக்கான சித்தர் யாருன்னு பார்க்கணும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர் வியாசர் முனிவர். அவர் ஜீவசமாதி எங்கன்னா அவர் வந்து காற்றோட காற்றாக கலந்தவர். அப்போ ஆகாயத்தை பார்த்து நம்ம வியாசமுனியை போற்றி, வியாசர் முனிவர் அருளே போற்றி, அருள் புரிவாயாக அப்படின்னு சொன்னோம்னாலே கைலாயத்திலிருந்து நம்மளுக்கு அருள் புரிவார். அவர் காற்றோட காற்றாக கலந்தவர், காற்றில் இருப்பவர். எல்லா சித்த பெருமக்களுமே காற்றோடு இருப்போம்னு சொல்லுவாங்க, ஆகாய தத்துவத்தில் இருப்போம்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வந்து மேலே பார்த்து ஆகாயத்தை பார்த்து எந்த விஷயம் சொன்னாலுமே அது நடக்குன்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லா நட்சத்திரக்காரங்களுமே சொல்லுவாங்க, இரவில் வானத்தை பார்த்து நட்சத்திரத்தை பார்த்து நான் சிறப்பாக இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், உங்களை போன்று நானும் வாழ்வில் மின்னுகிறேன், ஜொலிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே அது பலிதமாகும். இது எல்லாமே ஒரு தாந்திரிக் ரெமெடி. அதுமாதிரி நீங்கள் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வியாச முனிவரை போற்றி அப்படின்னு சொல்லி வானத்தை பார்த்து ஆகாய தத்துவத்தை பார்த்து நீங்கள் சொன்னீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. அதுமாதிரி வேலூரில் இருக்க அயலான நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஜென்ம நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். நீங்கள் அயலான நட்சத்திரமே நீங்கள் வழிபடலாம், நல்ல பலன் உண்டு. தென் சீரடின்னு சொல்லுவாங்க அயலான சித்தர். அவர் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில நீங்கள் விளக்கு போட்டு என்ன வேண்டிட்டு வரீங்களோ அத்தனை பிரார்த்தனை நடக்கும். நம்மளோட முகநூல் பக்கத்தில் நிறைய ஷேர் பண்ணிகிட்டு இருப்போம் அயலான சித்தரை பற்றி. நீங்கள் வேலூர் போய் அயலான சித்தரை பார்த்துட்டு வந்தீங்கனாலே பெரிய மாரியம்மன் காளியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குது, அது பஜார் சொல்லுவாங்க.
நீங்கள் அங்கே போய் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் அயலானந்த சித்தரை வழிபடலாம். அயலானந்த சித்தர் எல்லாருக்குமே இது பண்ணுவார். ஆனால் அவர் கேட்டை ஜென்ம நட்சத்திரம் கேட்டையாக இருக்கிறனால அவரை நீங்கள் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. வேலூர் வேலூர் அயலானந்த சித்தரை நீங்கள் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே வந்துடும். பெரிய காளியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க, பஜார் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. அங்கே அவருடைய ஜீவசமாதி இருக்குது. அவர் வீடு, அவர் பிறந்து வாழ்ந்த வீட்டிலேயே அவர் அங்கே அடக்கமாயிருக்கார். அவரும் தந்தை ஜோதிடர், அவருமே ஜோதிட கலையில் இருந்தவர். அவருக்கு வந்து கண் பார்வையற்ற பிரகாட வந்தவங்களுக்கு கட்டம் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுட்டா அவங்களுக்கு இப்படி தான் வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி அனுப்புவாங்களாமா. அதனால் நம்ம நிச்சயமாக அங்கே போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். ஏன் சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு இவ்வளோ தூரம் சொல்கிறோம்? ஆலயங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், பைரவர் இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்கேன். ஆனால் முதல்ல நான் யாரை சொல்கிறேன்? நம்மளை பிஜமந்திரம் சொல்லி அதுக்கு அடுத்தது சித்தரை சொல்கிறேன். கடவுள் வரம் கொடுப்பாங்க. சித்த பெருமக்கள் நம்முடைய கர்மாக்களையும் நம்முடைய பாவங்களையும் கரைத்து குறைத்து அதை நம்மிடமிருந்து அழித்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வை தருவாங்க அவங்க தான். ஜாதகத்திலேயே தோஷங்கள் இருக்கட்டும், நம்ம பிறப்பில் எத்தனையோ கிரக தோஷங்கள் இருக்கட்டும், நீங்கள் ஜீவசமாதி வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லா நடக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ நீங்கள் அயலந்தர் ஜீவத்தருடைய ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்தாலே சிறப்பாக இருக்கும். சென்று வாருங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது நம்மளுக்கான மரம் என்ன? கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிராய்ங்கிற மரம். கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா அது வந்து நடைமுறை பழக்கத்தில் அந்த மரம் இருக்கும். சில பேர் அந்த மரத்துக்கான பேர் வந்து தெரியாமல் நம்ம இருந்திருப்போம். ஏன்னா எனக்கு இருக்கிற எல்லா மரத்துக்கு பேரும் நம்மளுக்கு தெரியுமா? நம்மளுக்கு தெரிஞ்சாலும் தென்னை மரம், பனை மரம், வாழை மரம், மாமரம், வேப்ப மரம், இதுதான் அதிகமாக நம்மளோட புழக்கத்தில் இது இருக்கும். இந்த பிராய் மரங்கிறது வந்து தலை விருட்சமாக கொண்ட கோயில் இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பிராய் மரத்தை நீங்கள் வந்து நர்சரியில் எங்கே கிடைக்குன்னு நீங்கள் சர்ச் பண்ணி அந்த வாங்கி இரண்டு கன்றுகளாக வாங்கி நடுங்க உங்களோட தோட்டத்தில். இல்லை உங்கள் ஊரில் ஆலயம் இருக்குது, அதுக்கு அனுமதி உண்டு அப்படின்னா நீங்கள் அவங்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு இரண்டு கன்றுகள் நட வேண்டும். அதுவும் பூசம் சுவாதி வர நட்சத்திர நாட்களில் மரக்கன்றுகள் நட்டிங்கன்னா நல்லா வளர்ந்து வரும், சிறப்பாக வரும். ஏன்னா இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்குமே மரக்கன்றுகளை நட்டுறதுக்கான உகந்த நட்சத்திரம். நம்மளுடைய நட்சத்திரத்துக்குரிய மரம் கன்றுகள் நடந்து நட்டு அதை வளர ஆரம்பிச்சனாலே நம்மளும் சுபிக்ஷமாக இருப்போங்க. குடும்ப ஒற்றுமை, சுபிக்ஷம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், தொழில் அபிவிருத்தி, அது அனைத்துமே கிடைக்கும். நம்ம நட்சத்திரத்துக்குரிய மரத்துக்கு அவ்வளோ பவர் உண்டு. எல்லா மரத்துக்குமே பவர் உண்டு. நீங்கள் வீட்டில் இருக்க மரத்துட்டு போய் உங்கள் விரல் கையில் தண்ணி இப்படி தண்ணி பட்டுட்டு மரத்தில் ஊற்றுற மாதிரி வைக்கணும். அப்படி நீங்கள் ஊற்றி அந்த மரத்தை நீங்கள் பேசுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அப்படி பழக்கம் பண்ணிவிட்டு தண்ணி நீங்கள் கிட்ட கொண்டு போனீங்கனாலே அந்த இலை வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கன்னா செக் பண்ணி பார்க்கலாம். நான் நிறைய பார்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டிலேயே ரோஸ் வளர்க்குறீங்க தொட்டியில், அந்த ரோஸுக்கு தண்ணி வந்து ஃபஸ்ட்டு கையில் இப்படி வர மாதிரி ஊற்றுங்க. ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நாளைக்கு, ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அடுத்தது நீங்கள் தண்ணியை வந்து பக்கெட்லேயே ஒரு ப மக்குலேயே கொண்டு போய் அந்த கொண்டு போங்க. அந்த ரோஸோட இலை வந்து கீழே இறங்கி வரும். அதுக்கு உயிர் உண்டு. அது நம்மள்ட்ட பேசும், பழகும், நல்ல நட்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த வேலை செய்யுங்க. உங்களுக்கான மரம் சொல்லியாச்சு. அதை வந்து நர்சரியில் கேட்டு வாங்கி வளங்க. அது உங்களுக்கு நல்லதொரு பலனை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பறவை என்ன பறவை?
உங்களுக்கான பறவை பார்த்தீங்கன்னா சக்கிரவானம் இல்லாட்டி சகோரா அப்படிங்கிற மாதிரி பறவை இருக்குது. அதில் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அந்த போட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த பறவை எந்த இனத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து நீங்கள் இமேஜாகவும் பயன்படுத்தலாம். எல்லா பறவைக்குமே நீங்கள் தீனி வைக்கலாம், தண்ணி வைக்கலாம். இந்த வெயில் காலத்துலலாம் வந்து பறவைகளுக்கு வந்து நீங்கள் உணவு கொடுத்தீங்கனாலே நம்ம வீட்டில் எப்பவுமே சுபிசம் உண்டுங்க. அடிக்கடி நான் சொல்கிற விஷயம் ஒன்று தான், பறவையோட எச்சம் இருந்ததுன்னா அந்த இடத்துல காலன் கால் வைக்க தயங்குவான்னு சொல்லுவாங்க. இத்தனை உயிருக்கு வந்து இங்கே உணவு கொடுத்துட்ருக்காங்க, அந்த வீட்டில் போய் நம்ம இது பண்ணுறதா அப்படிவாங்க. நம்மளோட தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். பறவை உணவு எடுத்துக்கொண்டாலே பறவை வந்து ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே எடுத்துடாது, தண்ணி குடிச்சிடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வைக்கணும். அது நிறையா வந்து உட்காரும், அப்புறம் செக் பண்ண, அப்புறம் பார்த்துட்டு தான் போகும். ஏன்னா நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் பல ஆண்டுகளாக பறவைகளுக்கும் எறும்புகளுக்கும் உணவு வச்சுட்டு இருக்கிறவன், நல்லாவே தான் இருக்கிறேன். எப்படியாப்பட்ட இடர்கள் வந்தாலுமே சித்தப்பெரும் மக்களும் இந்த உயிரினங்களும் பறவைகளும் நம்மளை காப்பாற்றும். பச்சையை வந்து எப்பயுமே நம்மளுக்கு ஆசீர்வாதம் தான் செய்யும். அதனால் பறவைகளுக்கு நீங்கள் உணவு வைங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கான ஆலயம், ஆலயம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரதராஜ பெருமாள் கோயில். ச ஆமாம், உங்களுக்கு வந்து வரதராஜ பெருமாள் கோயில் பசுபதி கோயிலுங்கிற ஊரில் இருக்குது. கூகுள் சர்ச் பண்ணுங்கள், பசுபதி கோவில் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த போட்டோவில் பார்க்குறீங்களா அந்த கோயில். இதுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன் நம்ம நட்சத்திரத்து கோயிலுக்கு போகணும்? நம்ம குலதெய்வம் எப்படியோ அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரம், நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோமோ, ஜென்ம நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தில் அவதரித்த கடவுள் அவங்க. அவங்க ஒரு பிறப்பு இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அதுக்கான ஆலயம் அங்கே. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் சித்த பெருமக்கள் நம்மளுக்கு எழுதி கொடுத்து போயிருக்கிறாங்க. இந்தந்த நட்சத்திரத்து ஆலயத்துக்கு இவங்கெல்லாம் சென்றாங்கன்னு நல்லா இருக்கும்னு சொல்லி. யாரெல்லாம் நம்ம நட்சத்திரத்துடைய ஆலயத்துக்கு போய் நம்மளுடைய பிஜமந்திரத்தை அங்கே உட்காந்து சொல்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் செழிப்பாக இருப்பாங்க. எப்படியாப்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் குறைகளாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அதனால் பசுபதி கோயிலுங்கிற ஊரில் இருக்கிற வரதராஜ பெருமாளுங்கிற ஆலயத்துக்கு நீ சென்று வந்தாலே சிறப்பு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் போயிட்டு வாங்க. இல்லைங்க தூரமாக இருக்குது எனக்கு அப்படின்னா ஆறு மாதம் டைம் போங்க. அதுக்கும் வாய்ப்பு எனக்கு கம்மியாக தாங்க இருக்குது அப்படின்னா நீங்கள் வருடத்துக்கு ஒரு முறையாக போயிட்டு வாங்க. நிச்சயம் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் உண்டுங்க. இதெல்லாம் அனுபவத்தில் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே. நீங்கள் போயிட்டு வந்து பாருங்கள். உங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய ஆலயத்துக்கும் நட்சத்திரத்துக்குரிய பைரவர் ஆலயத்துக்கும் நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே சிறப்பான பலன் உண்டு. பல ஜோதிடர்கள் ஜோதிடம் வந்து பார்க்க வந்தவங்களா இருக்கட்டும், ஜாதகம் பார்க்கலாம் அவங்களும் சொல்கிறப்போ அவங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறது அனுபவத்தில் நிறைய பேர் கேட்டிருக்கோம். ஆகையால் உங்களுடைய நட்சத்திரக்குரிய ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். அடுத்தது உங்களுடைய பைரவர், கதாயுத பைரவர், திருவாடுதுறை. திருவாடுதுறையில் இருக்கிற கதாயுத பைரவர். கதம்னாலே உங்களுக்கு தெரியும். கதா ஆயுதம் பைரவர் அப்படின்னாலே அப்போ ஆயுதம் தாங்கி வச்சிருப்பாருன்னு அர்த்தம். அவர் பைரவர் வழிபாடு சிறப்பான வழிபாடுங்க. சனீஸ்வர பகவானால் ஒரு கெடுபலன் நினைத்தும் பைரவர் வழிபட்டாலே இதாயிரும். ஏன்னா பைரவர் தான் சனீஸ்வர பகவானுக்கு அதிதேவதை. அப்போ அவருக்கு கொஞ்சம் அவர் அடங்கி பணிந்து போவார். அதனால் நம்ம போய் பைரவர்கிட்ட சரணடைஞ்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஏழரை சனியாக இருக்கட்டும், கண்ட சனியாக இருக்கட்டும், பாத சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு நற்பலன் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ பைரவருடைய வாகனமான நாய்க்கு நம்ம உணவிடுறதுமே நல்ல பலன் தான். அப்போ நீங்கள் திருவாடுதுறை சென்று வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது உங்களுக்கான நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது, நான்காவது, ஆறாவது, எட்டு, இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு நட்சத்திரங்கள் நம்மளுக்கு நற்பலனை தரும். இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்தாரை, வருமானத்தை தர்றது. நாலாவது நட்சத்திரம் சேமத்தாரை, ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை, எட்டாவது நட்சத்திரம் மித்திரத்தாரை இல்லாட்டி மைத்திரத்தாரைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு நட்பு நட்சத்திரம். அப்போ கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் என்ன? மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தை நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபடலாம். மூல நட்சத்திரக்குரிய குறியீடை பயன்படுத்தலாம். மூல நட்சத்திரத்துக்கான விருட்சம் பார்த்தீங்கன்னா மாமரம். அப்போ நீங்கள் மாமரம் கன்றுகளை வாங்கி வைக்கலாம், நடலாம். உங்கள் தோட்டத்தில் நீங்கள் நடலாம். இல்லாட்டி நீங்கள் அதை தானமாக கொடுக்கலாம். பொது இடத்துல எங்கேயாவது நட்டாட நீங்கள் பராமரித்து வரலாம். நம்மளுக்கு நல்லது தரும் நட்சத்திரத்துக்குரிய கன்று, மரக்கன்றுகளோ, தெய்வம், உணவு, குறியீடுகளை நம்ம பயன்படுத்தினா நம்மளுக்கு சிறப்பாக இருக்குங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. அதில் நம்மளுக்கு நல்லது தர நட்சத்திரம் எது எது சொல்லியிருக்கு நம்மளுக்கு? மூலம், உத்திராடம், அவிட்டம், புரட்டாதி. அது என்னட்டு இருந்தீங்கன்னாலும் தெரியும். கேட்ட நட்சத்திரத்துக்கு அடுத்து மூலம், அடுத்தது பூராடம், அடுத்து உத்திராடம், திருவோணம் அப்படின்ட்டு எண்ணிட்டே வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்போ உங்களுக்கு மூலம், உத்திராடம், அவிட்டம், புரட்டாதி நட்சத்திரங்கள் வந்து கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு நல்ல நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் வந்து எந்த காரியங்கள் செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பு உண்டு. அந்த நட்சத்திரக்குரிய ஆலயங்கள், இந்த நட்சத்திர ஒரு ஆலயம் உணவெல்லாம் நம்மளோட சேனல் சொல்லிட்டு வரோம். நீங்கள் அதை செக் பண்ணிக்கங்க. அந்த ஆலயத்துக்கு நீங்கள் சென்று வந்தாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. சிறப்பான பலன்றனாலே இருபத்தேழு நட்சத்திரத்தில் நம்மளுக்கு சிறப்பு நட்சத்திரம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னங்க சிறப்பு நட்சத்திரம்? சிறப்பு பேருந்துன்னு விடுற மாதிரி. ஆமாம், நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக போகிறதுக்கு ஒரு பேருந்து. வாழ்க்கையில் வந்து நான் எவ்வளோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், தொழிலில் நல்லா வரணும்னு, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும்னு, என் குழந்தைகள் நல்லா படிக்கணும்னு, சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேங்க. ஆனால் அந்த முயற்சி அனைத்துமே காரிய தடையாகிட்டு இருக்குங்க அப்படின்னு புலம்புறா இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து பதிமூணாவது நட்சத்திரம். அந்த பதிமூணாவது நட்சத்திரம் என்ன? கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பதிமூணாவது நட்சத்திரம் கார்த்திகை, கிருத்திகைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த கிருத்திகை நட்சத்திரத்தை அன்று நீங்கள் கிருத்திகையுடைய தெய்வம் என்ன? கிருத்திகை விரதம் இருக்கலாம். நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் கார்த்திகை விரதம் இருந்து நீங்கள் முருகருக்கு வழிபாடு செஞ்சு நீங்கள் உணவு எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் உண்டுங்க. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்தை அன்று நீங்கள் எந்த காரியங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு சுபிசமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேவராக இருக்க நண்பர்கள் உறவுகள் பார்த்தீங்கன்னா அவங்க கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இதை நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த சிறப்பு நட்சத்திரம் நம்மளுக்கு அவங்க தான் நம்மளுக்கு வந்து கை கொடுத்து தூக்கிட்டவங்களா இருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு டர்னிங் பாயிண்டாக இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு சோர்ந்து போயிருந்தாலோ இல்லாட்டி பிஸ்னஸில் ஏதாவது இதாக இருந்தாலுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்களா தான் இருப்பாங்க. நீங்கள் பேங்க்கில் போய் நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் அந்த பேங்க்கில் லோனை நம்மளுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறவராக இருக்கட்டும், இல்லை மேனேஜராக இருக்கட்டும், அந்த நட்சத்திரத்துக்குரியவங்க தான் இருப்பாங்க. வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து நிறைய செக் பண்ணியிருக்கேன் இதே மாதிரி. ஏன்னா நம்ம வந்து ஜோதிடத்தில் இருக்கிறனால நான் வந்து நட்சத்திரம் நம்ம கோயில் அவங்க நீங்கள் உங்களுடைய சாமி என்ன கும்பிடுவீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க என்னோட இஷ்ட தெய்வம் சொல்கிறப்ப நம்ம பிடிச்சிடலாம். அவங்க என்ன தெய்வம் வழிபடுத்துறாங்கன்னா அவங்க இந்த நட்சத்திரத்துக்குள்ள சேர்ந்தவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் வந்து அந்த உங்களோட உறவு நட்பு முறையில் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரன் தான் இருப்பாங்க. சிறப்பு நட்சத்திரத்தை பார்த்துட்டோம். அடுத்தது நல்லதுன்னு செய்கிற பிறந்தா ஒருத்தர் பகைன்னு வருவாங்க இல்லைங்களா? அடுத்தது பகை நட்சத்திரம், பணப்பகை நட்சத்திரம். ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து பதினெட்டாவது நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம் சொல்லுவாங்க.
பணப்பகை நட்சத்திரம்னா என்ன? நம்முடைய பணத்தை விரயமாக்குவது, நம்மள்ட்ட இருக்க பணத்தை வீண் செலவு பண்ணுவது. சுப செலவு வேறு. சுப செலவுங்கிறது நம்ம வீட்டுக்கு பொருள் வாங்குறது, மன மகிழ்ச்சியோட செய்கிறது, நம்ம குடும்பத்தோட போய் எங்கே ஒரு ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது, சினிமாவுக்கு போயிட்டு வர்றது, சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு சுபத்தில் வந்துடும். விரைய செலவுன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து வர வருத்தத்தை கொடுக்கும். தேவையில்லாமல் இன்றைக்கி ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாயிருச்சே, நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் விரயம். அப்போ வந்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது நட்சத்திரம் பூசம். அப்போ அந்த பூசம் நட்சத்திரம் அன்றைக்கி நம்ம என்ன செய்யணும்? கடன் கொடுப்பது கடன் வாங்குறது தவிர்க்கணும். கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் நமக்கு வராது. அப்படியே வந்தாலும் பல போராட்டங்களை வந்து பணம் சேரும். அதேமாதிரி நீங்கள் கடன் வாங்கினீங்கனாலும் அந்த கடன் அடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட முயற்சிகள் செய்கிற மாதிரி ஆகும். லட்ச ரூபா கடன் வாங்கி நான் ஈஸியாக அடைச்சிட்டேன், ஆனால் ஒரு பத்தாயிரரூவா கடன் வாங்கினேன் ஒன்று அந்த நாள் அடைக்க முடியலன்னு சொல்கிறவங்க எல்லாமே இதேமாதிரி நட்சத்திரனால வாங்கியிருப்பீங்க. அதுதான் இவ்வளோ ஒரு இதுக்குள்ள வரும். வண்டி வாகனம் போகிறப்ப நம்ம கொஞ்சம் கவனமாக போகணும். பணப்பை நட்சத்திரம் வண்டி வாங்கினதுக்கு எதுக்கு சம்மந்தம்? ஆமாம், நீங்கள் ஒரு பைக்கில் போகிறவங்க இருந்தால் ஹெல்மெட் எடுத்துகிட்டு போகணும். காரோ பைக் எது இருந்தாலுமே ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸு, லைசன்ஸு, இதோட ஜெராக்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். தேவையில்லாமல் அன்றைக்கி போய் நீங்கள் ஏதாவது போலீஸ்ட்டு மாட்டுவீங்க, அந்த எவிடன்ஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு பெனால்ட்டி ஃபைன் கட்டுற சூழ்நிலை உண்டாக்கி விட்டுரும் அந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு சிறப்பாக அதை செஞ்சுட்டு அது கிளம்பிடும். சரிங்களா? அதனால நாம் வந்து அன்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா வைநாசிகம். அந்த வைநாசிக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம். உங்களுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தில் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் என்று நம்ம கவனமாக இருக்க வேண்டும். ஏங்க அப்படின்னா வைநாசிகம்னா அசிங்கம், அவமானங்கள், அதெல்லாம் நமக்கு யார் மூலியமாக வரணும்? இந்த நட்சத்திரம் மூலியமாக தான் வரும். இந்த நட்சத்திரக்கார நண்பர்கள், உறவுனர், இல்லாட்டி அந்த நட்சத்திரனால நம்ம செய்கிற விஷயங்கள். நல்லா பேசிகிட்டு இருந்திருப்போம், நம்ம ஏதாவது ஒரு சின்ன விஷயமா கிண்டல் கேலி பண்ணிடுவோம், யாராவது ஒரு நக்கல் பண்ணுவோம், அது பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாக வந்துடும். ஏன்னா நம்ம ஒரு பத்து பேர்கிட்ட பேசுகிறப்ப அந்த பத்து பேர் நம்மளுக்கு ஃபேவராக இருந்திருப்பாங்க. இன்னொரு பத்து பேர்கிட்ட பேசுகிறப்ப அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி இருப்பாங்க, இவங்களுக்கு முன்னாடி நம்மளை அப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லி அந்த உறவுல உறவு விரிசல் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதனால் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமான உத்தர நட்சத்திரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல நட்சத்திரம் பார்த்தாச்சு. அடுத்து இந்த பகை நட்சத்திரம் ரெண்டுமே பார்த்துட்டோம். நல்ல நட்சத்திரம் நமக்கு நல்லது நிச்சயமாக செய்யுங்க. ஆனால் அந்த பகை நட்சத்திரத்தில் நல்லது செய்வாங்கிறது சந்தேகம். அதனால் அன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்தது உங்களுக்கான உணவு பழம், செரி பழம். கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கவங்க எல்லாருமே செரி பழம் நல்லா சாப்பிட்லாம். செரி பழம் ஜூஸ் குடிக்கலாம். சென்னையில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஜூஸ் ஸ்டாலும் செரி பழம் ஜூஸ் உண்டு. நானே நிறையா சென்னையில் இருக்கும்போது பார்த்துருக்கேன், அதை வாங்கி குடிச்சிருக்கிறேன். அதனால் நீங்களுமே செரி பழம் ஜூஸ் சாப்பிடலாம். கேட்ட நட்சத்திரக்காரங்க அதை ஃபாலோ பண்ணுங்கள். சினிமாவுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாங்க. செரிக்கு வந்து அவ்வளோ ஒரு தன்மை உண்டு. நீங்கள் சினிமாவுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, மீடியாவில் இருக்க போகிறீங்க அப்படிங்கிறனாலே செரி பழம் நீங்கள் சாப்பிடுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா திரட்டு பால்னு சொல்லுவாங்க இல்லையா, பா மாடு கன்று போட்டுச்சுன்னா பால் செய்வாங்களே, சீம்பால் சொல்லுவாங்க, இந்த திருட்டு பால் வாங்கி இப்போல்லாம் விற்றுட்டு இருக்காது. பால் மாரி ஒரு மாதிரி திருட்டு திருட்டாக இருக்கும். அந்த இதுவே வந்து நீங்கள் வாங்கி நிறைய எறும்புகளுக்கு கொடுக்கலாம், பறவைகளுக்கு நீங்கள் உணவு வைக்கலாம், அதை நீங்கள் சாப்பிடலாம், தானம் பண்ணலாம். அதேமாதிரி செரி பழமே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நண்பர்களுக்கு எல்லாமே நீங்கள் தானம் பண்ணினாலே உங்களுக்கு நிறையா நல்லா நடக்கும். யாராவது ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு போகிறீங்கன்னா அன்றைக்கி நீங்கள் செரி பழம் ஜூஸ் நீங்களும் குடிச்சிட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கனாலே உங்களுடைய நினைத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அடுத்தது உங்களுக்கான விலங்கு, யோனி விலங்கு கலைமான். அப்போ இந்த கலைமானுடைய இமேஜை நீங்கள் ஸ்டிக்கர்ஸை யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேட்டை நட்சத்திரத்தில் அவதரித்த கடவுள் ஸ்ரீ வராக பெருமான். வராக பெருமாள் நீங்கள் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. ஏன்னா அவர் நம்மளுடைய நட்சத்திரத்தில் அவதரித்திருக்கார். நம்ம நட்சத்திரத்தில் அவதரித்த பெருமாள் கடவுள் யார், ஆலயம் என்ன, சித்தர்கள் யாருன்னு நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்குரியவங்களை வழிபட்டாலே நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும், வாழ்வே மேம்படும். அடுத்து நம்மளுக்கான குறியீடு. குறியீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடை, கொடை விரிக்கிறது, குண்டலம் காதில் போட்டுருவாங்களா அந்த குண்டலம், ஈட்டி, இதெல்லாம் வந்து நீங்கள் குறியீடாக பயன்படுத்தினாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. இது அனைத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் இருக்க நண்பர்கள் அனைவருக்குமே இதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.